நீங்களா?
நானே தான். எதிர்பார்க்கலையா?
இங்க எதுக்கு வந்தீங்க?
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
நீங்க பாட்டுக்கு உள்ள வரீங்க.
என்ன ராணி சார்லாம் சொல்ற? மாமான்னு கூப்பிடு.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே.
சார் வேணாம், இதெல்லாம் தப்பு. முதல்ல வெளியில போங்க.
சும்மா இருக்கா சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. டீ கடையில உட்கார்ந்தாலே நாலு பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
உங்ககிட்ட தப்பா நடந்துக்காமே அப்படி சொன்னல, இப்போ உண்மையிலேயே உங்ககிட்ட தப்பா நடந்துக்க தான் வந்திருக்கேன்.
டேய், என்னடா லாஜிக் இது? ஒரு இலவும் இல்ல. போற முப்பதாயிரம் பேர் சுடுறாங்க.
ஏய்
ஐயோ அக்கா அண்ணா யாராவது வாங்களே, என்ன ஒருத்தன் கெடுக்க வந்திருக்கான், யாராவது
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
தான் வந்திருக்கேன்.
ஐயோ இல்ல இல்ல, பூ சுத்திட்டு வந்தா நீ பயப்படுவேன்னு ஃப்ரெண்டு சொன்னான்.
இல்ல, கையில மல்லிப்பூலாம் சுத்திட்டு வந்திருக்கேன்.
இவன் தான் சார் பண்ணாது, நான் பண்ணவே இல்ல சார். என்ன பண்ணாத, இவனை மட்டும் பண்ணி விடுங்க.
நான் பாட்டுக்கு போயிருப்பேன்ல.
ஒருத்தன் வீடு புகுந்து தனியா இருக்கிற பொண்ணை கெடுக்க பாத்திருக்கான். அவனை இப்ப என்ன பண்ண போறான் பாரு.
வாழ விடுறா சாமி, அத்தாடி நல்ல
நான் மட்டும் மாட்டிக்கிட்டேனே, என்னங்க யாராவது சிக்க மாட்டாங்களே.
அப்புறம் எதுக்கு மைனர் மாதிரி கையில பூ சுத்தி?
அதானே போடுங்கடி வேண்டாம். தனியா வீட்ல இருந்தா.
அம்மா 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 அம்மா, எதுக்கு அடிக்கிற?
இந்த ஆள் கடையில இருக்கும்போது என் மேல ஆசைப்பட்டான். அதனால தான் அந்த வேலையை வேணாம்னு நான் விட்டுட்டு வந்தேன்.
நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.
தானே இவன்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கியிருக்கேன். போலீஸ்லாம் வேண்டாம், அப்படியே விட்டுருங்க.
மன்னிச்சிருக்கனே, தெரியாம தவறு பண்ணிட்டேனே நானு.
மன்னிப்பு கேக்குறியா?
எங்க ஓடுறது? ஆளோடு சாமி. ஆமா.